முதல்ல சென்சாருக்கு வாழ்த்தும் பாராட்டு சொல்லிடணும். ஏன்னா இந்த படம் பாய் அப்படின்னு டைட்டில் வச்சுட்டு ஸ்லீப்பர் செல் அது வேற, சப்டைட்டில் வேற, இதை எப்படி விடுவாங்களான்னு கேட்டேன் நான். எனக்கு ஒரு இது இருந்துச்சு, எப்படி விடுவாங்கிற ஒரு கேள்வி இருந்துச்சு. ஆனால் சென்சார் படம் ஆயிடுச்சு, சென்சார் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க, வாங்கியிருக்காங்க. அதனால் உண்மையிலே இந்த டைட்டிலுக்கு சென்சார் கொடுத்துருக்காங்கன்னா கண்டிப்பாக இந்த படம் சமூக நல்லிணக்க படம் தான். அது அங்கேயே அது உறுதியாயிருச்சு. பாய் அப்படிங்கிறது வாழ்க்கையில் எல்லாருமே சொல்ற வார்த்தை தான். ஊர்ல பார்த்தா மேக்சிமம் இஸ்லாமியர்ல பாய் பாய்னு சொல்லுவோம், பழக்கப்பட்டிருப்போம். அப்பெல்லாம் ஊர்ல பார்த்தா இந்த இஸ்லாமியர்கள் தாடி வச்சிருப்பாங்க, அப்போ அவங்கள பாய்ம்போம். இப்போ அப்படி இல்லை, இப்போ நாட்டில் பாதி பேர் தாடி வச்சுக்கிட்டு இருக்கோம். இங்கே எத்தனை பேர் தாடி, எல்லாமே பாய்னு கூப்பிடணும். என்ன கூட பாய்னு தான் கூப்பிடணும்னு நினைக்கிறேன். ஜீவா கொஞ்சம் சின்ன சின்ன பாயா இருக்காரு, வில்லன் வந்து முழு பாயா மாறிட்டாரு. ஆமா, பேரரசு பாய் சொல்லலாம். ஆமா சொல்லிட்டாங்களே, பாய்னா சகோதரம் தானே, பேரரசு சகோதரம் தான். அதனால டைட்டில் ஒத்து விட்டார் சென்சார் மூல நன்றி. எல்லாருமே அந்த மத நல்லிணக்கத்தை வச்சு எல்லாம் பேசினாங்க. நம்ம ஊர்ல பொறுத்த வரைக்கும் நம்ம இப்போ சரி, நம்ம ஊர்ல இருக்கிற இஸ்லாமுக்குள்ள வந்து நம்ம இஸ்லாம் பிரிச்சு பார்க்கவே மாட்டோம். நம்ம ஒண்ணுக்குள்ள பழகுவாங்க. எங்கேயும் நடக்கிற விஷயங்கள் தான் இஸ்லாமிய தீவிரவாதிகள், இந்து தீவிரவாதிகள் அப்படின்னு நம்ம பிரிச்சு பார்க்க வைக்கிறது. ஊருக்குள்ள எங்க என்ன நடந்தாலும் ஊருக்குள்ள நம்ம பிரிச்சு பார்க்க மாட்டோம். எல்லாருக்கும் மேக்சிமம் ஒரு முஸ்லீம் நண்பர் இருப்பாங்க, கிறிஸ்துவ நண்பர் இருப்பாங்க. நம்மளோட நட்பு இன்னும் தொடர்ந்துட்டே இருக்கும். எங்கேயோ ஏதோ ஒரு மாநிலத்திலேயோ ஒரு ஊர்லயோ இந்த மாதிரி மத பிரச்சனைகள் வந்தாலோ, ஒரு இஸ்லாமிய தீவிரவாதிகள் பாம்பு வச்சுட்டாங்க அப்படி சொன்னாலோ, இல்லை இந்துக்கள் இந்த மாதிரி ஒரு பெரிய பயங்கரவாதம் பண்ணிட்டாங்க அப்படி சொன்னாலோ, நம்ம நட்புக்குள்ள வந்து பிரிவு வராது. ஏன்னா நம்ம நண்பனை நம்ம இஸ்லாமியரை பார்க்கவே மாட்டோம். இப்போ நம்ம நண்பனா வந்து பார்ப்போம். எங்கேயும் நடக்கிறது வந்து நம்ம ஊர்ல உள்ள நம்ம நண்பனை எப்படி பிரிச்சு பார்க்க முடியோ, அதே மாதிரி எங்கேயும் ஒரு முஸ்லீம் அதே மாதிரி பார்த்துட்டோம்னா நமக்கு பிரிவு வராது. நம்ம எங்கேயும் ஒரு காலம் நம்ம முஸ்லீமா பார்க்குறோம். அதுதான் இங்க நிறைய, அதுதான் நிறைய அரசியல்வாதிகளும் இங்க நிறைய பயன்படுத்துறாங்க. நல்ல ஒரு டைலாக் இருந்துச்சு ட்ரைலர்ல, மதம் ஒரு அரசியல் கருவின்ட்டு. சரியான டைலாக் அது. அதான் கதை.
ஆக்சுவலி மதங்கிறது மனிதனுக்கு அடையாளம் இல்லை, மனிதாபிமானம் தான் மதம். அதுதான் வேணும். நம்ம மனிதாபிமானம் இருந்தாலே நம்ம எந்த மதமும் நம்மளுக்கு அடையாளம் தேவையில்லை, ஒரு மனுஷனா இருக்கணும். இப்ப அந்த நமக்குள்ள அது ஒரு பிரிச்சு தான் இன்னைக்கு அரசியல் பண்றதும் சரி, ஒரு மதத்தை வச்சு ஒரு இயக்கம் நடத்துறதும் சரி, இது எல்லாமே காரணம் மனிதாபிமானத்துக்கு விலகி வர்றதான். சுபாஷ் சொன்னார், ஒருத்தன் தீவிரவாதினாலே அவனுக்கு எந்த மதமும் இல்லை, அவன் மிருக ஜாதி. ஃபர்ஸ்ட் ஒருத்தன் தீவிரவாதம் பண்ணா அவனுக்கு என்ன, அவன் மனுஷனா தானே மதம். அவனுக்கு ஒரு பாம்பு வச்சு ஒரு 100 200 கொல்றானா அவனுக்கு ஒரு மதத்துக்கு நான் சொல்ல முடியும்? அவன் இஸ்லாமியர் இருக்க முடியாது, இந்துவா இருக்க முடியாது, கிறிஸ்துவா இருக்க முடியாது. நம்ம நாட்டுல உதாரணத்துக்கு அன்னை தெரசா, யாராவது அன்னை தெரசாவை ஒரு கிறிஸ்தவ பெண்மணி பாக்குறோமா? யாராவது பாக்குறோமா? அன்னை தெரசானா கருணையின் உருவம் அதானே. யாராவது அப்துல் கலாம் யாராவது இஸ்லாமியரை பாக்குறோமா? பார்க்க மாட்டோம். அப்துல் கலாம்ங்கிறது நம்ம ஒரு இந்தியனா பாக்குறோம், சிறந்த இந்தியனா பாக்குறோம், ஒரு மனிதநேயமிக்க ஒரு மனிதனா பாக்குறோம். கர்மவீர காமராஜர் இந்துவா பிறந்தவர் தான். யாராவது இந்துவா பாக்குறோமா? சிறந்த ஆட்சியாளர், சிறந்த மனிதர். அப்ப எதை நம்ம எப்ப நம்ம மதத்தை தாண்டி வாழ்றோமோ அங்கேதான் மனுஷனா வாழ முடியுது. இந்த படத்துல எண்டு பாவமைக்கிட்ட சொல்றாங்க, அது நடந்த சமீபத்துல கோயம்புத்தூர்ல நடந்த கதை மாதிரியே அந்த சீன்லாம் வந்துச்சு. கோயிலுக்கு முன்னாடி கார் நிக்கிறது, கார் வெடிக்கிறது. சமீபத்தில் இருந்த கோவை குண்டு வெடிப்பு தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு எனக்கு. அதை வச்சுதான் அந்த பாதிப்பு தான் டைரக்ட் பண்ணி போற நினைக்கிறேன் கதை. நம்ம என்னன்னா சில விஷயங்கள் பரபரப்பா செய்தியாக்கம் பாக்குறோமே தவிர அதுக்கான தீர்வு நமக்கு வந்து சேரவே மாட்டேங்குது. இந்த நாட்டில் நடக்கிற பெரிய மிகப்பெரிய பிரச்சனை தான். இப்ப கோவில குண்டு வெடிச்சது, ஓகே, அன்னைக்கு பரபரப்பா சிலிண்டர் வெடிச்சுனாங்க, அப்புறம் கார் வெடி விட்டுனாங்க, அது பல பேர் வச்சு வந்துட்டான். அவனோட நோக்கம் நிறைவேறி இருந்தா அன்னைக்கு எத்தனை பேர் செத்துருப்பான்னு தெரியாது எனக்கு. அவன் நோக்கம் நிறைவேறாதனால அந்த காரோட போச்சு. நிறைவேறிந்தா ஓகே பிடிச்சாச்சு, அவன் யாரு, அவனுக்கு பின்னணி என்ன நமக்கு தெரியுமா?
நிறைய விஷயங்கள் நம்ம செய்தியாக தான் பார்த்துட்டு இருக்கோம் தவிர அதுக்கான தீர்வு நமக்கு தெரிய மாட்டேங்குது. எத்தனை வருஷம் ஆகிப்போச்சு யார் தெரியும் சார்? தெரியல. அதுக்கு யாரு பின்னணியும் தெரியல. தெரிஞ்சிருந்தாலும் மக்களுக்கு தெரிவிக்க மாட்டேங்கிறாங்க. அப்படி அது ஒரு குரூப்பை பிடிபட்டுச்சுன்னா அவங்க கொடுக்க தண்டனை வந்து மக்களுக்கு தெரியணும். ஒரு பாம் வச்சு வெடிச்சு அப்பாவி மக்கள் இறந்தாங்கன்னா அவனுக்கு இந்த தண்டனை அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியணும். ஆனா அவனே ஒரு மனித விடுண்டு மாதிரி தான் வர்றான். இந்த சிந்தனை மாத்திரம் வராம இருக்கும். நிறைய விஷயங்கள், ஒரு மாணவி கற்பழிச்சாலோ ஒரு பாம் வெடிச்சாலோ எவனே ஒரு கொலை பண்ணாலோ எல்லாம் செய்தியா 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 பாக்குறோமே தவிர அதுக்கான தண்டனையை வந்து உணர்றதே இல்லை. இந்த கவர்மெண்ட் வந்து அது வந்து அவனுக்கு தெரிவிக்கிறதும் இல்லை.